இந்து சமய அறநிலையத்துறையுடைய செயல் அலுவலர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளார்கள். மதுரையிலே இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலில் தட்டுக்காசுகளை உண்டியலில் போட வேண்டும் என்ற ஒரு சுற்றறிக்கையை அரைகுறையாக அவசர கோலத்திலே அந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இதனால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள் மிகவும் அதிர்ச்சிக்கு ஏற்பட்டுள்ளது. பல ஆண்டு காலமாக தட்டுக்காணிக்கையானது பூசாரி அர்ச்சகர்களுக்கு மட்டுமே அது வழங்கப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில் அந்த திருக்கோயில் செயல் அலுவலர் அவர்கள் தட்டுக்காசுகளை உண்டியலில் போட வேண்டும் என்று ஒரு உத்தரவை போட்டு அதை கண்காணிக்கக்கூடிய வகையிலே இரண்டு நபர்களை நியமித்துள்ளார். இது பூசாரிகளை மிகவும் கேவலப்படுத்தக்கூடிய செயலாகும். இதனால் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் இந்த தட்டுக்காணிக்கையை உண்டியலில் போடக்கூடிய செயலை நிறுத்த வேண்டும் என்று பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் பணிவோடு அதை ஏற்றுக்கொண்டு அந்த உத்தரவை ரத்து செய்துள்ளார்கள். அதற்கு தமிழ்நாடு கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது போன்ற தன்னிச்சையாக சர்வாதிகாரமாக செயல்படக்கூடிய மதுரை மாவட்ட பால பணியாற்றக்கூடிய செயல் அலுவலர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோயில் பூசாரி நலச்சங்கமானது தற்பொழுது மேலும் இந்த உத்தரவானது தற்காலிக உத்தரவாக இல்லாமல் நிரந்தர உத்தரவாக இருக்க வேண்டும். தட்டு காணிக்கையானது பூசாரிகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்ற உத்தரவை தமிழக அரசு பிறப்பிக்க வேண்டும். தட்டு காணிக்கையில் கை வைக்க கூடாது என்பதுதான் கோயில் பூசாரி நல சங்கத்தினுடைய கோரிக்கையாகும்.